நிர்வாகத்திட்ட போய் முறையான கேள்வியை கேட்டோம். சார் என்ன சார் நீங்க தான் அழிச்சிருக்குன்னு சொல்லி சொல்றாங்க, என்ன காரணத்துக்காக அழிச்சிருக்கீங்கன்னா, இந்த மாதிரி வந்து 4 வே ட்ராக்ல எழுதக்கூடாதுன்னு ஒரு ரூல்ஸ் இருக்கு, இது உங்களுக்கு தெரியாதா, ஏன் நீங்க எழுதுனீங்க, இதை நீங்க எழுதுனதே தப்பு, ஏன் எழுதுறீங்க அழிச்சிருக்கீங்க சார், நீங்க என்ன நாங்க பேச வந்திருக்கோம்னு தெரியாம பேசிக்கிட்டு இருக்கீங்க சார். சுதந்திர போராட்ட தியாகி ஐயா கட்டபொம்மன் அவர்களுடைய பிறந்த நாள் விழாவை முன்னிட்டு எழுதியிருக்கோம். ஓ சாரி சாரி சாரி, நான் வேற ஏதோ விளம்பரத்துக்கு வந்திருக்கீங்கன்னு நினைச்சேன் அப்படியான்னு சொல்லி கவனமா கேட்டுட்டு, சாரி பிரதர், நீங்க ஒரு வார்த்தை என்கிட்ட சொல்லியிருந்தீங்கன்னா நாங்க இதை செஞ்சிருக்க மாட்டோம், நீங்க ஒரு 2-3 நாள் கழிச்சு நாங்களே பங்கன் முடியும் அழிச்சு கொடுத்துருவோம்னு சொல்லியிருந்தேன், நடந்துருச்சு, இனிமேல் இந்த மாதிரி தவறு நீங்க செய்யாதீங்க, வேணும்னா நெருக்கு வட்டுல ஒரு வாய்ப்பு இருக்கான்னு பார்ப்போம், அந்த விழாவுக்கு 2-3 நாளைக்கு முன்னாடி அந்த இடத்துல எழுதிக்கங்க அப்படின்றார். அப்ப சார் இப்படி உங்ககிட்ட ரூல்ஸ் இருக்குன்னே வச்சுக்கிருவோம், அப்படியே பார்த்தாலும் போக்குவரத்து அதிகமா பயணிக்கக்கூடிய சாலை அது கிடையாது. அந்த ஹைவேவோட செவர், காம்பவுண்டு செவர்ல சர்வீஸ் ரோட்ல இருக்க பக்கம் தான் அவங்க எழுதியிருக்காங்க. போக்குவரத்து ஹைவேல ஒரு 100 கிலோமீட்டர் வேகத்துல போய்கிட்டு இருக்க வண்டியினுடைய பார்வை அதுல படுற அளவுக்கு இல்லையே சார். என்ன சார் அப்படியே பார்த்தா அதுக்கு பக்கத்துல வந்து ராம்கோ சிமெண்ட் பெரிய விளம்பரம், கிட்டத்தட்ட ஒரு 150 அடியில இருந்து 20 அடி அகலத்துல விளம்பரம் எழுதியிருக்கு. அந்த ராம்கோ விளம்பரத்தை நீங்க இவ்வளவு நாளா இருக்கு அழிக்கல. மிஞ்சி போனா ஒரு 20க்கு 6 அடியில எழுதியிருக்க ஒரு இந்த இது வந்து உங்களை கண்ணை உறுத்துச்சாரு சார். நாங்க என்ன சார் பண்ண முடியும், எங்க பெரிய அதிகாரி ஆர்டரு, அவங்க எங்களுக்கு போட்டோ எடுத்து போட்டு விடும்போது இந்த மாதிரி செய்யறோம் அப்படின்னு சொல்லி அந்த அதிகாரி ஒரு காரணத்தை சொல்லி எனக்கு இதுக்கு எந்த சம்மந்தம் இல்லை அப்படின்னு சொல்லி அவர் கழுவுற மீன்ல நழுவுற மீனா ஒரு பதில் சொல்லி நழுவிட்டாரு. இது ஒரு பக்கம் இருக்கட்டும். எதுக்கு இந்த நிகழ்வு இவ்வளவு நேரமா லென்த்தா நம்ம உறவுகள்கிட்ட போலாம் சொல்றேன்னா, சாதாரண ஒரு சின்ன செவர் விளம்பரம் இதை கூட நம்மளால எழுதிட்டு பாதுகாக்க முடியாத நிலையில தான் இன்னைக்கு நம்ம சமுதாயம் பயணிச்சுக்கிட்டு இருக்கு.
என்னோட
ஒவ்வொருத்தருக்குள்ளேயுமே அரசியல் சிந்தனை வரணும், கருத்தியல் உரிமை, கருத்தியல் பேசினா மட்டும்தான் நம்ம வெளியே வர முடியும். நமக்கான கருத்தியல் போற இன்னைக்கு யூடியூப் சமூக வலைதளங்கள்ல கொடூரமா திட்டமிட்டு பரப்புறாங்க. இது யார் தூண்டி விட்டு நடக்குது, ஏன் நடக்குது, எதுக்கு நடக்குதுன்னு எனக்கு தெரியல. கிட்டத்தட்ட நானும் 16 வயசுல இருந்து இந்த சமுதாய பணியில பயணிக்கிறேன். இப்போ ஒரு சமீப காலமா தான் ஒரு 10 ஆண்டுகளுக்குள்ளதான் இந்த வெறியை வந்து இந்த வன்மம் வந்து நம்ம மன்னர்கள் மேலையும் இந்த நாயுடு நாயக்கர் இனத்து ஒரு காலகட்டத்துல தெலுங்கு மன்னர்கள்னு பேசுறாங்க.
நைனா
ஒரு காலகட்டத்துல தெலுங்கு இல்ல சொல்லுங்க கார்த்திகா சொல்லுங்க, கார்த்திகா சொல்லுங்க.
நைனா நைனா ரொம்ப ரொம்ப வெகுவா ரொம்ப வெகுவா போனா இன்னைக்குதான் ஒரு 10 பேர் வந்திருக்காங்க.
சந்தோஷம்.
கொஞ்சம் இன்னைக்கு இதுக்கு முன்னாடிலாம் வந்து நம்முடைய அழைப்பாளர் இருந்தாங்க. இன்னைக்கு அழைப்பாளர் யாரும் கிடையாது. நம்ம ஓப்பன்டா பேசுறோம். நாமளும் ஒரு சில தளத்துல போட்டிருந்தேன்.
புதுசா வந்திருக்கும் நபர்கள் இருப்பாங்க, முக்கிய ஆர்வமிக்க நபராக தான் இருப்பாங்க. நீங்க ஒவ்வொருத்தரை கூப்பிடுங்க, அதை பேசிடுவேன்.
இல்லைன்னா இல்ல இந்த இந்த இல்ல இந்த அடிப்படை விஷயத்த சொல்லிட்டு அதுக்கப்புறம் அவங்களுடைய கருத்தை கேட்க போறேன்.
இல்ல இல்ல நீ சொல்ல வர கருத்துலாம் ஓகே தான்.
அதுக்கு தான் அதை முடிக்க போறேன். அடிப்படை விஷயத்த சொல்லிட்டு அவங்க மனசுல இருக்க கருத்தை கேட்க போறேன்.
ரைட்,
இப்ப இந்த மாதிரி சமூக வலைதளங்கள்ல தொடர்ந்து ஒரு 10 ஆண்டுகள் தாக்குதல் நடந்துகிட்டு இருக்கு. இப்படி ஒரு காலகட்டத்துல P.M Bharat காவல்காரன் சொல்லி ஒரு யூடியூப் சேனல்ல பரத்தனை 2010ல இருந்து சிறப்பான பணியாற்றினவரே இடையில அவருக்கு சில சிக்கல்கள்னால வெளியே போயிட்டு மீண்டும் நம் சமுதாயத்துக்காக முழு மூச்சோட உழைக்கணும்ன்ற எண்ணத்துல வந்து இந்த ஒரு சமூக வலைதளத்தை ஆரம்பிச்சு வீடியோ ஃபார்வர்ட் பண்ணிக்கிட்டு இருக்காங்க. இதை கூட நம்ம உறவுகள் கோடிக்கணக்கில் இருக்கோம், 80 லட்சம் பேர் இருக்கோம், 1 கோடி பேர் இருக்கோம்னு சொல்லி நம்ம தலைவர்கள் சொல்றாங்களே தவிர, நமக்காக ஒரு 10 சேனல் வந்து யூடியூப் தளத்துல இருக்குன்னா ஒரு சேனல் P.M Bharat காவல்காரன் மீடியா லைவா இன்னைக்கு நடக்கிற அப்டேட் செய்தியை கொடுத்துக்கிட்டே இருக்காங்க. அதை கூட நம்ம அதிகமான பேர் சப்ஸ்கிரைப் பண்ணி வியூவர்ஸ் அதிகமா பார்த்து என்ன நடக்குதுன்னு நம்ம தெரிஞ்சுக்கிறல. அதை அனைவருமே தெரிஞ்சுக்கங்க. இப்ப நான் பேசின விஷயத்தை பத்தி இங்க கலந்து கொண்டு இருக்கக்கூடிய ஒவ்வொரு உறவுகளுமே உங்க மனசுல இருக்கிறத வெளிப்படைத்தன்மையை ஓப்பனா பேசுங்க. சிறந்த அட்வைஸ் இருந்தாலும் சொல்லுங்க, அதை கேட்டுக்கிருவோம். அப்படியே பிரசாத் அண்ணே கை தூக்கியிருக்காங்க. பிரசாத் அண்ணே பேசுங்க. பிரசாத் அண்ணே மீட்டு எடுத்து விட்டுட்டு பேசலாம். பிரசாத் அண்ணே, பிரசாத் அண்ணே பேச விருப்பம் இல்லையா?
ஓகே, அடுத்த ஆளை கூப்பிடுங்க. என்ன
இருங்கண்ணா. அடுத்தபடியா வந்து நம்ம சுந்தரமூர்த்தி அண்ணே, சுந்தரமூர்த்தி அண்ணே எது பேச விரும்புறீங்களா? சுந்தரமூர்த்தி அண்ணே உங்களுடைய கருத்து தெரிவிக்க விரும்புறீங்களா? மீட்டு எடுத்து விட்டு பேசுங்கண்ணே, மீட்டு எடுத்து விட்டு பேசுங்க.
கருத்து வேணா அறிமுகப்படுத்தி சொல்லுங்க, எல்லாரும் வரிசையா அறிமுகப்படுத்தி சொல்லுங்க.
சுந்தரமூர்த்தி அண்ணே மீட்டு எடுத்து விட்டுங்கண்ணே. உங்க மொபைல்ல மைக் இருக்கும், அதை அப்படியே டச் பண்ணுங்க, அந்த மீட் எடுத்துருங்க. ஓகேண்ணே பேசுங்க.
அண்ணன் வந்து இப்ப நமக்கு சென்னைக்கு போயிருக்கிறாங்க. சென்னையில வந்து இதே தான் நம்ம திரைப்படம் வந்து நம்மளை ரொம்ப இழிவாக ரொம்ப தரக்குறையாக வர்ணிச்சு திரைப்படம் எடுத்திருக்கிறாங்க. சொர்க்கம் என்ற ஒரு சொர்க்கவாசல் என்ற ஒரு திரைப்படம். அந்த திரைப்படத்துக்காகத்தான் தடை பண்ண சொல்லியும், ரெண்டாவது அந்த திரைப்படம் தயார் பண்ண டைரக்டரு, தயாரிப்பாளர், இயக்குனர் இவங்கள எல்லாத்துக்கும் ஒரு பெட்டிஷன் கொடுக்கறதுக்காக சென்னை போயிருக்கிறாரு. அது சென்னை போய் திரும்பி இப்போ வந்து அவருடைய விவரத்தை சொல்லுவாங்க. அது வரைக்கும் நம்ம இந்த இதை நம்ம பேசிட்டே இருப்போம். இப்போ வந்து கலந்துக்கிடுவாங்க. அதே போல இந்த கப்பலூர்ல நடந்தது மாதிரி
உங்களை அறிமுகப்படுத்திருக்கேனே வந்து
நடந்தது மாதிரி எங்கேயும் நடக்க விடாத அளவுக்கு கொஞ்சம் ஆளு முன் உதாரணமாக அங்க வந்து கவனிச்சுக்கிட்டே இருக்கணும். கவனிச்சால் மட்டும்தான் நம்ம வந்து அன்னைக்கு நைட்டு அன்டயத்துல அழிச்சதுனால திருடங்கிறது வந்து அவங்களுக்கு இது மூலியமாவே பொறுப்பாகுது. நமக்கு கிட்ட வந்து ஒரு பயம் இருக்குன்றது இதுலதான் தெரியுது. பகல்ல அழிச்சா அடிச்சிருவாங்க அப்படிங்கிற ஒரு பயம் இருக்க போய் தான் நைட்ல அடிச்சிருக்கான். அவன் வந்து பகல்ல தொட்டிருந்தான்னா தெரிஞ்சிருக்கும். அதே போல இப்ப கம்ப்ளைண்ட் பண்றதுக்கு லெட்டர்லாம் ரெடி பண்ணி தயாராக இருக்குது. ஒரு மிகப்பெரிய ஒரு ஆர்ப்பாட்டம் பண்றதுக்கும் தயாரா இருக்குது. அண்ணன் வந்ததுக்கு அப்புறம் இந்த ஆர்ப்பாட்டம் கண்டிப்பாக நடக்கும். 3ஆம் தேதி நடக்கிறதுக்குள்ள இந்த ஆர்ப்பாட்டத்தை முடிச்சிட்டு தான் அந்த பிறந்த நாளே கொண்டாடணும் அப்படின்ற ஒரு முடிவுக்காக வந்திருக்கிறோம். இந்த அடுத்த கூட்டத்துல நாங்க பேசி என்னன்றதை அந்த ஆர்ப்பாட்டத்துக்கு உண்டான தகவலை நாங்க தெரிவிக்கிறோம். அன்னைக்கு வந்து நீங்க வந்து அவசியம் வந்து இதுல வந்து கலந்துக்கலாம்.
நன்றிண்ணே, நன்றிண்ணே.
நன்றி.
அடுத்து எந்த உறவுகளாவது பேச விரும்புற உறவுகள் வந்து அப்படியே மீட் எடுத்து விட்டு அப்படியே லைனுக்கு வரலாம். உங்களுடைய கருத்துக்களை சமுதாயத்துக்கு.
வரிசையா கூப்பிடுங்க என்ன, நீங்க பாக்குறீங்கல்ல, அதுல வரிசையா கூப்பிடுங்க என்ன.
அதான் அதான் கோபால் சாமி நைனா, கோபால் சாமி நைனா, ரைட்டு நைனா நன்றி வணக்கம் சொல்லிட்டாரு. நைனா போன வாரமே நல்லா சிறப்பா உரையாற்றிட்டாரு. வல்லரசு அழகு பாண்டி அவர்கள் கப்பலூர் அவங்க பேசுறீங்களா? ரைட்டு. ஜெயச்சந்திரன் நைனா பேசிட்டாரு. எல் சரவணகுமார் நைனா வந்திருக்காங்க. நைனா உங்களை அறிமுகப்படுத்திட்டு உங்களுடைய கருத்துக்களை சொல்லுங்க நைனா. சரவணகுமார் நைனா மீட் எடுத்து விட்டு.
நான் புதுசா அப்பதான் ஜாயின் பண்ணியிருக்கேன். நான் தேனி மாவட்டம் நாயுடு சங்க பொருளாளராக இருக்கேன்.
சந்தோஷம் நைனா.
ஆமா, நான் இப்பதான் ஜாயின் பண்ணேன். அந்த மேட்டர் என்ன சரியா எனக்கு தெரியல. நீங்க அது சொன்னீங்கன்னா நான் அதுக்கு தக்கன சொல்லிடுறேன்.
இல்லைன்னா உங்களுடைய கருத்து சமுதாயத்துக்கு என்ன சொல்ல விரும்புறீங்களோ அதை நீங்க.
ம். நம்ம சமுதாயம் ஒத்துமையா இருக்கணும். எல்லாமே எல்லாம் இருந்து எல்லாம் பண்ணணும். எந்த ஒரு இதுனாலும் எல்லாரும் ஒண்ணு சேர்ந்து நம்ம இது பண்ணணும்.
நன்றி. நைனா சொன்னது போல அதுக்கு தேனி மாவட்டம் வந்து சிறந்த உதாரணம்.
ம்.
எல்லா விஷயத்திலையுமே அவங்க ஒற்றுமையா தான் இருந்திருக்காங்க.
ஆமா ஆமா ஆமா
சீமானை கண்டிச்சு மிகப்பெரிய அளவுல மாபெரும் ஆர்ப்பாட்டம் அங்க நடந்துச்சு.
ஆமா
அந்த ஆர்ப்பாட்டத்தில் நானும் கலந்துக்கிட்டதுல ஒருத்தன்.
ஆமா.
தேனி மாவட்டத்தை பத்தி எந்த ஒரு குறையும் இல்லை.
ஆ
நைனா சொன்னதுல ஒற்றுமையா இருக்கணும்ன்ற கருத்தை எடுத்துக்கிடுவோம்.
ஆ.
நன்றி நைனா, நன்றி நைனா,
நன்றி.
ஏன்னா மத்த பேர் அவங்க பேசல.
நன்றி நைனா. பிரசாத் நைனா, அடுத்து பிரசாத் நைனா வந்து உள்ள கலந்துருக்கீங்க. பிரசாத் நைனா, அழகு பாண்டியன் எது பேச விரும்புறீங்களா?
ஆமாண்ணே.
பேசுங்கண்ணே. அழகு பாண்டியன், வல்லரசு அழகு பாண்டியனே பேசுங்க.
அண்ணே, ஆட்டம் பண்ணா மட்டும் பத்தாது.
ம்
அந்த இடத்துல அந்த இடத்துல வந்து மறுபடியும் அவங்களவே எழுத வைக்கணும்.
கண்டிப்பாண்ணே, கண்டிப்பாண்ணே. அது அண்ணன் வரட்டும், பரத்தண்ணே வரட்டும், என்னன்னு பேசி நம்ம முடிவு எடுத்துக்கிறோம். சந்தோஷம்ண்ணே.
ஆர்ப்பாட்டம் பண்றது பிரச்சனை இல்ல. அத அவங்க மறுபடியும் எழுத வைக்கணும். அதுதான் பெரிய விஷயமே.
ரைட்ண்ணே. அதுக்கான முயற்சியிலானே இந்த பரத்தண்ணே வரட்டும், இந்த சுந்தரமூர்த்தி எல்லா ஊர் தலைவர் எல்லாம் பேசியிருக்கோம். அது என்னன்ற ஸ்டெப் எடுப்போம்ண்ணே.
ம். இப்ப இந்த திரைப்படத்துக்கு
நன்றிண்ணே. வேற எது கருத்து?
ம், சொல்லுங்கண்ணே.
திரைப்படத்துக்கு
ம்
ஒரு சாதியில இருந்து சாதி சொல்ல விரும்பல.
ம்
அந்த அந்த சாதிக்கு முன்னாடி இருக்க பேரவே போடுறதுக்கு எதிர்ப்பு தெரிவிச்சு அந்த படத்தை இதை பேரவே மாத்துனாங்க.
கண்டிப்பாண்ணே.
அது நம்ம வந்து இவ்வளவு தூரத்துக்கு விட்டு வச்சிருக்கிறது பெரிய தப்புனே.
ரைட்ண்ணே.
அது ஏதாவது அதுக்கு ஏதாவது பண்ணித்தான் ஆகணும்.
இப்ப அழகு பாண்டியன் சொன்ன கருத்துக்கு வந்து உடனே விளக்கம் கொடுத்துறேன். அதாவது என்னன்னு கேட்டீங்கன்னா, நம்ம சமுதாயம் வந்து
ம்.
நைனா
ஆரம்ப காலத்துல இருந்து இப்போ ஒரு நிமிஷம், ஒரு நிமிஷம் அண்ணே, நைனா கார்த்தினா ஒரு நிமிஷம்.
நைனா நோட் பண்ணி வச்சுங்க நைனா. மத்த பேர் இருக்காங்க, அவங்களே அறிமுகப்படுத்த சொல்லுங்க.
ஆ ஆ right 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 right.
அவங்க எல்லாரும் அறிமுகப்படுத்தி நீங்க என்ன வேணா பேசுங்க. அதாவது நோட் பண்ணி வச்சுட்டு அந்த அதுக்கான பதில் சொல்லிட்டு
வல்லரசு கடைசி அவங்க உங்க வல்லரசுனா கடைசியில உங்களுக்கு அதை விளக்கம் தரேன். இப்ப பிரசாத் நைனா பேசுங்க.
ஆ, சரி.
பிரசாத் நைனா
வணக்கம் வணக்கம்.
வணக்கம் நைனா, உங்களை அறிமுகப்படுத்திக்கிட்டு உங்களோட கருத்துக்களை பதிவு பண்ணுங்க.
வணக்கம், நான் பழனியிலிருந்து பேசுறேங்க.
சந்தோஷம்.
ராஜேந்திர பிரசாத். பரவாயில்ல, இந்த லெவலுக்கு வர்றது பெரிய
அழகு பாண்டியனை மீட் பண்ணிக்கங்க.
நான் தான் பண்ணணும்.
விஷயம்.
அழகு பாண்டியனை மீட் பண்ணிக்கங்க. பிரசாத் நைனா பேசுங்க நைனா.
அளவாண்டி மைக்கை கட் பண்ண,
வணக்கங்க.
அளவாண்டி மைக்கை கட் பண்ணிக்க.
என்ன சொல்றேன்?
பிரசாத் நைனா பேசுங்க.
வணக்கங்க. இந்த லெவலுக்கு தமிழ்நாட்டுல வந்து இப்ப எடுத்து போயிட்டு இருக்கிறது பெரிய விஷயம், நல்ல விஷயம் தாங்க. அதுலயே மகிழ்ச்சியா தான் இருக்கு.
சரிங்கண்ணா. வேற என்ன நைனா கருத்து சமுதாயத்துக்கு எதுவும் சொல்ல விரும்புறீங்களா நைனா?
செயல்பாடுகள் வந்து சுத்தா இருக்காங்க, எல்லாம் பொறுப்புல வந்து சேர்றாங்க. ஆனா அத அவங்க செயல்பாடுகள் இன்னும் நிறைய வேணும். அமைதியா இருக்காங்க, அவ்வளவுதான். நல்லா வரணும். இன்னும் செயல்பாடுகள் வந்து தீவிரப்படுத்தணும்.
சந்தோஷம் நைனா. கண்டிப்பா நைனா, நீங்க கலந்து கொண்டமைக்கு நன்றி. அடுத்து அப்படியே லைன்ல இருங்க. அடுத்து எல் சரவணகுமார் நைனா வந்திருக்கீங்க, போட்டோ வரல. எல் சரவணகுமார் நைனா எதுவும் பேச விரும்புறீங்களா?
அறிமுகப்படுத்த சொல்லுங்க.
எல் சரவணகுமார் நைனா தன்னை வந்து அறிமுகப்படுத்திக்கலாம், மீட் எடுத்து விட்டு. ரைட்டு. அடுத்தபடியா முத்துக்கண்ணன் ஜே முத்துக்கண்ணன் அவர்கள் மீட் எடுத்து விட்டுட்டு அறிமுகப்படுத்திக்கலாம் நைனா.
நைனா வணக்கம். நான் முத்துக்கண்ணன். நான் வெள்ளிக்குறிச்சி.
வெள்ளிக்குறிச்சி. சந்தோஷம் நைனா, சொல்லுங்க நைனா.
தெரியுமா? வெள்ளிக்குறிச்சின்னா என்னன்னு தெரியுமா? திருமலை நாயக்கருடைய வாரிசு நான்.
மாவட்டம் சொல்லுங்க நைனா.
நைனா நல்ல நைனா நைனா
நைனா ஒரு மாவட்டம் சொல்லுங்க நைனா.
ஹலோ.
முத்துக்கண்ணன் நைனா நல்லாவே தெரியும். நம்ம மீட்டிங்ல நிறைய சந்திச்சிருக்கேன் நைனாவை.
ஆமா, சந்தோஷங்க நைனா.
சந்தோஷம். மதுரை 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 மதுரை.
நைனா
நீங்க
ஆமா.
நீங்க பாத்துருப்பீங்க, நாங்க பார்த்த கிடையாது.
அறிமுகம் பேசுங்க ஏன்னா நீங்க கூட்டத்துல பேசுங்கண்ணா, அறிமுகப்படுத்திக்கங்கண்ணா.
இல்ல இல்ல, அவர் நீங்க பாத்துருப்பீங்க, அத ஊரை மட்டும் சொல்லிட்டு இருக்காரு.
ஆக்சுவல் நான்
மாவட்டம் சொல்லி சொன்னாருன்னா ஈஸியா இருக்கும்.
இந்த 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 பேச போறேன்,
ஏன்னா நம்ம இங்க 38 மாவட்டம் உள்ள இருக்கும்.
இந்த இந்த பேச போறாருன்னு முத்துக்கண்ணா நீங்க பேசுங்க.
ஏன் சேர்ந்து
வணக்கம். நான் பேர் முத்துக்கண்ணன். மதுரை திருப்பூர் சிவகங்கை மாவட்டம் வெள்ளிக்குறிச்சி சொல்றது. நான் வந்து திருமலை நாயக்கரிட இப்ப இருக்க கடைசி வாரிசுகள்.
சால மகிழ்ச்சி, சால மகிழ்ச்சி, மிக்க மகிழ்ச்சி நீங்க எல்லாம் கலந்துக்கிட்டதுல.
ஆ, ஆமா.
நைனா உங்களுடைய கருத்துனே சொல்லிட்டுங்க அப்படியே.
இல்ல, நீங்க ஃபர்ஸ்ட் கருத்து என்னன்னு சொல்லுங்க, அதுல என்ன இருக்கு அப்படின்னு பார்த்துட்டு நான் சொல்றேன்.
நைனா நம்ம வந்து ஒன்னும் டாபிக் வச்சு பேசுறேன்னா நம்முடைய அறிமுகத்துக்காகத்தான், சரிங்களா?
இல்லைண்ணா
அப்போ யார் இந்த பரத் அப்படின்னு கேட்டுக்கூடாது பாருங்க. 2010 நீங்க மன்னர், நீங்க மன்னரோட வாரிசா
ஆக்சுவலி எனக்கு வந்து பரத்தை நான் நல்லா தெரியும். அவங்களுக்கு எல்லாருக்கும்.
இல்ல, மன்னரோட வாரிசா இருக்கீங்க, மண்ணுடைய வாரிசா இருக்கீங்க நீங்க.
ம் ம்
2010ல இருந்து பரத் உங்களுக்கு தெரிஞ்சிருக்கணும்.
கார்த்தியனே, கார்த்தியனே
நைனா ஒரு நிமிஷம் இல்ல, ஒரு நிமிஷம், ஒரு நிமிஷம் நைனா. பரத் உங்களுக்கு நல்லாவே தெரிஞ்சிருக்கும். நீங்க கேட்டு வெளில தான் யார் இந்த பரத்?
ம்.
2010ல பரத் வந்து தெரியப்படக்கூடிய ஆள் தான். இன்னைக்கு சமுதாயத்துல அமைப்புகள் வச்சு கொடி வச்சு வந்த காலத்திலேயே பரத் வந்து கொடி இல்லாம வந்தாரு. உங்களுக்கு நல்லா உங்களுக்கு தெரிஞ்சிருக்கணும், சரிங்களா?
தெரியும்.
அதனால ஒரு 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 இன்ட்ரடக்ஷன் நீங்க சொல்லிட்டீங்கன்னா நல்லா இருக்கும்.
தெரியும்.
உங்களுக்கு அவர் தெரிஞ்சிருக்கலாம், நல்லா பழக்கமா இருக்கலாம். எனக்கும் நான் வந்து ஐயாவை சந்திக்க வரக்குள்ள நல்லா தெரியும்.
இல்ல, எனக்கு ஆக்சுவல் அவர் முருகேசனுக்கு வந்து எனக்கு தெரியும். அவர்கிட்ட அவர் நான் வந்து எல்லாம் கலந்துக்குவேன். என்னுடைய இது என்னன்னா இதா இருப்பேன். எனக்கு தெரிஞ்சதை அந்த டைம் சொல்லிட்டு நான் இது பண்ணிக்கிறேன், அவ்வளவுதான். மற்றபடி எனக்கு ஒரு
ஏன்னா இப்ப குரூப்ல வந்து இவ்வளவு 14 பேர் இருக்காங்க.
நன்றி நீனா.
14 பேருக்கு தெரியாது, 14 பேர்ல அவருக்கு தெரிஞ்சிருக்கு. எனக்கு நான் உங்களை பார்த்தது இல்லை, பார்த்ததில்ல, பார்த்திருப்பேன். நான் வந்து இன்னாருன்னு பார்த்திருக்க மாட்டேன்.
ம்.
அதனாலதான் சிறுவர் தப்பா எடுத்துக்கீங்கண்ணா. சாலமஜி.
சரி.
ஏன்னா நீங்க கலந்து கொண்டமைக்கு மிக்க நன்றி நீனா. அப்படியே லைனே காத்துருங்க.
ஆ
அடுத்தடுத்த கருத்து எல் சரவணகுமார் நைனா பேசலாம். எல் சரவணகுமார் நைனா P4MS1M passcode போட்டிருக்காங்க. பழனின்னு ஒருத்தவங்க உள்ள இருக்கீங்க, பழனியில இருந்து வந்திருக்கக்கூடிய நைனா பேசலாம்.
வணக்கம் வணக்கம். பிரசாத் பேசுறேங்க.
ஹலோ,
வணக்கங்க, நான் பிரசாத் பேசுறேங்க, பழனியிலிருந்து.
பேசுங்க நைனா, பேசுனீங்கன்னா உங்க முக பேசுங்க நைனா.
இவரு முத்துக்கரங்களை வந்து சந்திச்சு இந்த ஜூம் மீட்டிங்ல பார்த்தா ரொம்ப சந்தோஷமுங்க. திருமண நாயக்கர் அவங்களோட பேசியிருந்தாங்க.
நன்றி நைனா, சொல்லுங்க நைனா.
இன்னைக்கு தான் நான் பார்க்கறேன். ரொம்ப நன்றி. இந்த மீட்டிங் நான் கலந்துக்கிட்டது ரொம்ப சந்தோஷமா இருக்கு. நன்றி, வணக்கம்.
சந்தோஷம்.
நன்றி நைனா. எல் சரவணகுமார் நைனா
ஏன்னா நான் ஏற்கனவே அறிமுகமாகிவிட்டேன்.
சரி, ரைட்.
இருந்தாலும் இப்ப சரி நைனா. ஸ்கை சங்கர் சுப்பிரமணி, சங்கர சுப்பிரமணி நைனா.
ஆமா.
செந்தில்குமார், எஸ்ஐ
கோபால்சாமி நைனா பேசுறேன்.
கோபால்சாமி நீனாவா? இல்ல எல்லாத்தையும் அறிமுகப்படுத்தி அப்படியே பேச ஒரு நிமிஷம். அந்த ரெண்டே பேர் தான். இந்த எஸ்ஐ யானைக்குருணினா உள்ள வந்திருக்கீங்க, பேசலாம், அறிமுகப்படுத்திக்கலாம். செந்தில் அண்ணே உள்ள வந்திருக்கீங்க, அறிமுகப்படுத்திக்கலாம். சரி, இப்ப பேசுறவங்களுக்கு யார் வேணாலும் பேசலாம். கோபால்சாமி நீனா பேச போறேன்றாங்க. நீனா பேசுங்க நீனா. கார்த்தினே பேசட்டும் எல்லாரும்.
நவநீத கிருஷ்ணர் அண்ணனுக்கு வணக்கம்.
இல்ல ஒரு சின்னதா ஒரு டாபிக் சொல்லிடுவோம், ஒன்றும் பிரச்சனை இல்ல. இப்போ
அதை நான் சொல்ல போறேனே, அதைத்தான் சொல்ல போறேனே. ஒரு நிமிஷம்.
சொல்லுங்க, நீங்க சொல்லுங்க, உங்களுடைய வாயிலிருந்து வந்தா எனக்கு ரொம்ப மகிழ்ச்சியா இருக்கும்.
நைனா கோபால்சாமி நீனா, இந்த இன்னைக்கு வந்து மெயினா வந்து வரக்கூடிய மாவீரர் ஐயா வீரபாண்டிய_கட்டபொம்மன் அவர்களின் பிறந்த நாள் விழா ஜனவரி 3க்கும் மாமன்னர் திருமலை நாயக்கர் அவர்களின் 442வது தைப்பூச திருநாள் விழாவிற்கு நம்ம மக்கள்கள் அவங்க வாழ்ந்த இடத்துக்கு எந்த மாதிரி அலைகடல திரண்டு வரணும், எந்தெந்த மாதிரி விஷயங்கள் நம்ம ஒற்றுமையோட அனைவரும் அலைகடல்ல வரணும்ன்ற உங்களுடைய கருத்தை எங்கள் முன்னாடி பகிர்ந்துக்கங்க. ஏன்னா மீட் எடுத்து விட்டுங்க கோபால்சாமினா, மீட் எடுத்து விட்டு சொல்லுங்கண்ணா. ஏன்னா மீட் எடுத்து விட்டுங்கண்ணா கோபால்சாமினா, நீங்க பேசுறது கேட்கல, உங்க மைக் இல்ல, அந்த மீட் எடுத்து விட்டுருங்க. மைக் மாதிரி இருக்குங்கண்ணா, அதுல ஒரு கோடு இருக்கும், அதை டச் பண்ணுங்கண்ணா, எடுத்து விட்டுருவோம். இல்லைண்ணா
மைக் எடுத்து விடல இன்னும். மைக் எடுக்கல இன்னும்.
ஏன்னா அந்த மைக்கை டச் பண்ணுங்கண்ணா.
மைக் டச் பண்ண.
கோபால்சாமினா அருமையான உரை நிகழ்த்துவாரு. அவருடைய உரையை கேட்க முடியாத சூழ்நிலை இருக்கு. ஏன்னா அந்த மைக்கை எடுத்து விட்டு நீங்க பேசுனீங்கன்னா
ஏன்னா அட்மின் உங்கள்ட்ட இருந்தா நீங்களே எடுத்துக்கலாம். ஏன்னா அவர் போட்டா கூட நீங்க எடுத்துக்கலாம்.
இல்ல இல்ல இல்ல, அது வந்து நம்ம பரதனைங்கிற அட்மின் இது இருக்கிறதுனால நம்ம அதை எடுக்கிறதுக்கான வாய்ப்பு இல்லை.
ஏன்னா இல்ல அவர் உள்ள இல்ல, அவர் ஒருத்தர் அட்மின் கொடுக்காம போயிருக்க மாட்டாரு. எனக்கு கொடுத்துருப்பாருன்னு பார்த்தா எனக்கும் இல்லை,
அதான் கொடுத்துருக்காரு. இல்ல இல்ல, இவங்க கொடுத்துருக்காங்கன்னு நினைக்கிறேன்.
எனக்கு கொடுத்துருக்காரு பார்த்தா எனக்கும் இல்லை, உங்களுக்கு தான் இருக்க மாட்டேங்குது. எனக்கு கொடுத்துப்பாரு பார்த்தா இல்ல, உங்களுக்கு தான் இருக்குன்னு நினைக்கிறேன். புதுசா ஒரு ரெண்டு பேர் உள்ள வந்துருக்காங்கண்ணா, அவங்களையும் பாத்துருங்க. அதுக்கப்புறம்
ஆமா, செல்லூர் நவன் என்னை அறிமுகப்படுத்திக்கங்க. நவன் என்னை அறிமுகப்படுத்திக்கங்க. நவன் என்னை அறிமுகப்படுத்தி.
அனைவருக்கும் அண்ணா கேக்குதா?
கேக்குது கேக்குதுனே, சொல்லுங்கண்ணே.
அனைவருக்கும் வணக்கம்ண்ணே. அண்ணா இன்னைக்கு நான் பரத் அண்ணே மீட்டிங்ல அட்டன் பண்ணலையாண்ணே?
வந்துருவாருண்ணே, இப்போ 9 மணிக்குள்ள அநேகமா என்ன வந்துகிட்டே இருப்பாரு. அந்த உள்ள வந்துருவாரு.
சுந்தரமத்தினா, அழகண்ணே, மற்ற எல்லாத்துக்கும் வணக்கம். நைனா மார்கள் எல்லாத்துக்கும் வணக்கம். இன்னைக்கு எதை பத்தி கலந்தாய்வு கூட்டம்னா,
மன்னர் விழாவும் மாவீரர்களுடைய விழாவும் ரெண்டு விழாவை பத்தியான கலந்தாய்வு கூட்டம்னு உங்களை நீங்க வந்திருக்கக்கூடிய உறவுகள் அனைவர் முன்னாடியும் எங்க இருந்து பேசுறீங்க என்னன்னு அனைவர் முன்னாடி அறிமுகப்படுத்திக்கோங்க.
அனைத்து உறவு சொந்தங்களுக்கும் வணக்கம்ண்ணே. நான் மதுரை மாவட்டம் செல்லூர்ல இருந்து Navaneetha Krishnan, auto spares and service workshop பண்ணியிருக்கிறேன்.
ఉండండి ఉండండి.
நீ அறிவு
సామియా
கோபால் சாமி நன்றி.
கேட்டுரு.
கோபால் சாமினா லைன் கிடைச்சிருச்சு, பேசலாம்.
గోపాల స్వామి
நைனா நைனா வந்து மைக் சரியா கேட்க மாட்டேங்குதுண்ணா.
இப்ப கரெக்டா ஆயிடுச்சுங்களா? நீங்க பேசுங்கண்ணா, உங்களுடைய கருத்துக்களை நாங்க கேட்க தயாரா இருக்கோம்.
நான் வெளியே வந்துட்டேன், உள்ளுக்கு உட்கார்ந்து.
இப்ப கேக்குதுங்களா?
என்ன சொல்லுங்க அண்ணா.
அதான் என்ன உங்கள்கிட்ட விவாதத்தை முன் வச்சிருக்கோம், உங்களுடைய கருத்துக்களை எங்களுக்கு சொல்லுங்க. ஐயா மாவீரர் வீரபாண்டிய_கட்டபொம்மன் அவர்களினுடைய விழாவுக்கும் மாமன்னர் தைப்பூச நாயகர் ஐயா திருமலை நாயக்கர் அவர்களுடைய பிறந்த நாள் விழாவிற்கும் நம்ம மக்கள் ஃபுல்லா ஐயா அவங்க வாழ்ந்த இடத்தை நோக்கி எந்த அளவுக்கு வரணும்ன்ற உங்களுடைய கருத்துக்களை எங்களோட பகிர்ந்துக்கோங்க.
నేర్పు పోయి మనం
நைனா என்னை பொறுத்தவரை நீங்க என்ன சொல்றீங்களோ நான் 24 மணி நேரம் சர்வீஸ் பண்றதுக்கு ரெடியா இருக்கேன். போதுமா நைனா?
ஏன்னா நீங்க ஒரு இளைஞர், நீங்க ஒரு 18 வயசு இளைஞர், உங்களை சொல்லலைன்னா நீங்க
நைனா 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 வேணாம் நைனா. நைனா ஏன் இந்த மாதிரிலாம் நீங்க எங்க நம்ம சிங்க
இல்லைன்னா நீங்க வந்து உங்க வயதா இல்லைன்னா உங்க வந்து கொண்டே இருக்கிறார்.
எங்க நம்ம போர்வாளை காணா,
உங்களுடைய வயது அனுபவத்துக்கு நீங்க கடந்து வந்த பாதை எந்த மாதிரி நம்ம சமுதாய மக்கள் வந்து வீறு கொண்டு எழணும்னு உங்களோட அனுபவத்துல ஒரு சில வரிகளை சொன்னீங்கன்னா அடுத்தடுத்த உறவுகள்ட்ட நம்ம கேட்கலாம்.
நம்ம போர்வாள் நைனா பரத் நைனாவை காணா
நறுக்கு நச்சுன்னு வந்து கொண்டே இருக்கிறார். அடுத்து சொல்லுங்க.
வந்து கொண்டே இருக்கிறதா? பரவாயில்ல, உண்மையை ரொம்ப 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 thanks. கரெக்டா அந்த டைம் கரெக்டா நான் 7:50 இருந்து வெயிட் பண்ணிக்கிறேன் நான்.
8 மணினா 7:59க்கு ஆன் பண்ணிடுவேன். நான் பஞ்சுவாலிட்டி கரெக்டா இருப்போம், எந்த சூழ்நிலையிலையும் தப்பு பண்ண மாட்டேன்.
ஏன்னா ஒண்ணும் இல்லை, நான் இப்படியே ஃபாலோ பண்ண முடியும். எல்லாத்தையும் அவங்களுடைய ஒப்பீனியன் கேட்டு நல்லா சீரும் சிறப்பா நல்லா செய்யறாங்க. இப்ப நாயனா வந்து இவர் வந்து நம்மளுக்கு ஒரு முறையில மாமா வேணாம், தேனியில இருக்காரு, நம்ம இதுல வந்து வரேன் இருக்காரு, வேணுங்கிற செய்வாரு.
ரைட் நீனா. நன்றி நன்றி நீனா, சந்தோஷம்.
உங்களுக்கு என்ன செய்யணுமோ நம்ம ஆளுகளை நல்ல பற்று இருக்கு. நாயனாட்ட பேசுங்க, நீ கருத்து சொல்லுங்க.
సార్ నమస్కారం.
நைனா உங்களுடைய நமஸ்காரம் நைனா, உங்க கருத்துக்களை பரிமாறுங்க நைனா. உங்க பேரை சொல்லி அறிமுகமாங்க நைனா.
సార్ సరే సరిగా వినాలా? చెప్పండి సార్. మనకి తేనినా సార్, మన తేనిలోదా ఉంటామే. రియల్ ఎస్టేట్ చూసుకుంటే కానీ సొంత తావుదా
ம்.
ஆவும் நைனா, ஆவும் நைனா.
ఏదో తీసి మార్చుకుంటా కానీ. హలో
ம்.
கேக்குது நைனா, சொல்லுங்க நைனா.
హలో వినారా?
చెప్పుంగ నైనా, చెప్పుంగ నైనా.
సరే సార్, అదేదా సార్, నా నేరుగా మిమ్మల్ని వచ్చి చూసా కానీ
நன்றி நன்றி நைனா, நன்றி நைனா, நன்றி நன்றி.
నేరుగా సార్.
அடுத்து இப்ப
நாயனா இவர் வந்து ஒரு லேண்ட் பிரச்சனையா வந்து தேனிக்கு கூப்பிட்டு இருக்காரு நாயனா.
இவருடைய ஓன் பில்டிங் இருக்கு.
சரிண்ணா.
அதுக்காக வேண்டி வந்து என்னை கூப்பிட்டுருக்காங்க.
ஓகேண்ணா.
அந்த விஷயமா தான் பேச வந்தேன். அது வந்து டைமா இருந்தால ஒண்ணும் இல்லை.
சரிங்க.
அந்த விஷயம் காலையில போய் நேரா டிஎஸ்பி அம்மாட்ட பேசிட்டு அவங்களுக்கு வேணுங்கிற செஞ்சுட்டு நம்ம இதுல கொஞ்சம் பற்றா இருக்காரு, நமக்கு எல்லா ஆர்வமும் கொடுப்பாரு. அவர் லிங்க் பண்ணி விட்டேனால அவர் பேரு திருவேங்கடம், ரியல் எஸ்டேட் பண்றாரு, தேடிட்டே இருக்காருங்க. ராஜேந்திரன் பேசுங்க பேசுங்க, அப்படியே லிங்க் பண்ணுங்க.
சார். பேர் ராஜேந்திரன் சார்.
நன்றி நீனா, நன்றி நீனா.
ஹலோ, வணக்கம் சார்.
சொல்லுங்க நீனா.
அத நான் பேர் ராஜேந்திரன் தேனிதா. அதனால మిమ్మల్ని నేరుగా చూడవచ్చ కానీ சில பணிகள் ஏன் காட்டும் நான் ஹெல்ப் చేస్తా కానీ சார்.
சரி நீனா, கண்டிப்பா நீனா. நம்ம விழா காலங்கள்ல மாவீரர்களுடைய பிறந்த நாள் விழாவுக்கு நேர்ல வாங்க, சந்திப்போம். பரதன் அறிமுகமாய்க்கங்க.
Okay okay, thanks
நன்றி நீனா. இப்ப கருணாநிதி நீனா உள்ள வந்திருக்கீங்க.
கருணாநிதி
நான் சொல்லுங்க, முருகேச பாண்டியன்
கருணாநிதி நீனா வந்து
நைன்
நன்றி. என்ன அந்த யாரு பேச கருத்து? ஹலோ ஹலோ.
கருணாநிதி சொல்லுங்க.
கருணாநிதி நீனாவா?
வழி இல்ல
கருணாநிதி நீனா மீட்டு எடுத்துட்டு புதுசா உள்ள வந்திருக்கீங்க. உங்களை அறிமுகப்படுத்துங்க நம்ம சொந்தங்களுக்கு ஃபுல்லா. உங்களுடைய உரையை நிகழ்த்தி நாங்க கேட்க காத்திருக்கோம்.
பில்லு எம்சி சார், பிட்டில் எம்சி
సార్ మనకు ఒకే రియల్ ఎస్టేట్
ஏன்னா கோபால்சாமி நீனா மீட் போட்டுக்குங்க. கோபால்சாமி நீனா மீட் போட்டுக்குங்க. மைக்கு மீட் போட்டுக்குங்க நீனா. இந்த கருணாநிதி நீனா பேசட்டும், மீட் போட்டுக்குங்க நீனா.
அனைவருக்கும் வணக்கம். முருகேஷ் பாண்டி வந்து நல்ல ஒரு முயற்சி எடுத்திருக்கிறாருங்கிறது தெரிகிறது.
நைனா, இந்த முயற்சி முழுக்க முழுக்க அண்ணன் பரதன் அவர்களோட முயற்சி. நானும் அதில் உங்களில் ஒருவனாக கலந்து கொண்டிருக்கிறேன். ஆரம்பிங்க நீனா உரைய.
ஓகே.
நன்றி.
அதாவது இந்த முயற்சி வந்து இதுதான் வந்து இது சின்ன சின்ன விதை இப்ப போட்டுட்டு இருக்கிறதுங்கிறது. இதுக்கு வந்து ஒழுங்கா தண்ணி ஊத்தி அது பயிரா வளரணும். அது எத்தனை பிரிவா இருந்தாலும் நமக்குள்ள வந்து அரசாங்க ராஜ்யம் இருக்கக்கூடிய பங்கு, அதாவது நமக்கு வந்து ரிசர்வேஷன்ஸ், இடஒதுக்கீடு, இளைஞர்களுக்கு வேலை வாய்ப்பு, நம்மளுடைய நம்ம வீட்டுல இருக்கக்கூடிய குழந்தைகளுக்கு வந்து நல்ல படிப்பு, நம்ம சமுதாயத்துல வந்து இந்த இடத்துல வந்து நான் இன்னும் சொல்ல போனா ரொம்ப தீவிரமா பேசக்கூடிய கருத்துக்கள் வந்து வெளியில வரும் என்னோட உணர்வுகள்ல இருந்து. அது முழுக்க முழுக்க வந்து நம்ம வந்து அரசுலையும் பதவிகள்லையும் சரி கல்வி நிறுவனங்கள்லையும் தான் நாம வந்து அதிகபட்சமா நம்மளோட இது வந்து பங்கீடுகள் இருக்கணும். அதுல இருக்க எப்படி ஒரு 10% ஒரு வன்னியர் சமுதாயம் இருந்ததுன்னா அந்த 10%
నేరుగా
மாட்டாங்க.
கோபால்சாமி நீனா மீட் போட்டுக்கங்கண்ணா. கோபால்சாமி நீனா, கோபால்சாமி நீனா, கோபால்சாமி நீனா மீட் போட்டுக்கங்கண்ணா. இந்த பேசிக்கிட்டு இருக்காங்க, மீட் போட்டுக்கங்க
மீட் போடுறேன், மீட் போடுறேன், மீட் போடுறேன்.
கருணாநிதி பேசுங்க பேசுங்க.
மைக் ஆஃப் பண்ணுங்க நைனா. கோபால்சாமி நைனா.
நைனாவுக்கு டவர் கிடைக்கல போல.
10% 10% வந்து இடஒதுக்கீடு வந்து வன்னிய சமுதாயம் வாங்கினா நம்மளால ஏன் வாங்க முடியல?
கோபால்சாமி
ஒரு நான் அதாவது ரொம்ப கொச்சையா சொல்ல போனா சீமான வந்து இருக்கிறதுல தான் நம்மளுடைய குறியா இருந்துகிட்டு இருக்கு. சமீப காலத்துல வந்து கஸ்தூரி ஒரு பொம்பளை ஏதோ ஒரு தாக்குதல், ஒரு அதாவது வந்து ஆளுங்கட்சி மேல இருக்கக்கூடிய ஒரு தாக்குதலை வந்து அவ வெளிப்பட்டு தெலுங்கு சமுதாயம்னும் போது எல்லா தெலுங்கு சமுதாயம் எல்லாம் தெலுங்கு பேசக்கூடிய அத்தனை உட்பிரிவுல இருந்து பிற ஜாதியினர், அதாவது தெலுங்கு மொழி பேசக்கூடிய அத்தனை பேரும் இந்த விஷயத்துல வந்து ஒண்ணு சேர்ந்துட்டாங்க. ஒண்ணு சேர்ந்த ஒரு அதே இதை வந்து சீமானுக்கு கடுமையான எதிர்ப்பு கொடுத்திருந்தா இந்த அளவுக்கு வந்து சீமான் வந்து நம்ம மேல ஒரு தாக்குதலும் ஒரு பேசும் பொருளாவும் இன்னைக்கு வந்து பல சிக்கல்ல வந்து சீமானோட குரூப் இருந்துகிட்டு இருக்குது. இப்ப நம்மளை பொறுத்த வரைக்கும் ஒற்றுமை வந்து ரொம்ப பலப்படுத்தணும். உதாரணத்துக்கு வந்து இப்ப அவங்க கூட்டணி சேர்றாங்கன்னா அந்த கட்சியில இப்ப நான் வந்து பிறப்பால எனக்கு வந்து திமுக சிந்தனை தான் ஜாஸ்தி இருக்கும். ஏன்னா நான் வந்து அரசியல் சார்ந்து இல்லை, இன்னும் சொல்ல போனா அதை விட்டு வெளியில வந்தாச்சு. எங்க நைனா வந்து திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய தலைமை கழக பேச்சாளராகவும் அவர் ஒரு பேராசிரியராகவும் வந்து ஒரு கல்லூரியில இருந்தாரு. அதனால அவர் வந்து கலைஞரோட ரொம்ப நெருக்கமா இருந்த குடும்பத்தை சார்ந்தவன் தான் நான்.
நைனா மன்னிக்கவும், நைனா மன்னிக்கவும், சமுதாய நைனா அந்த அரசியல் கருத்து வேணா, சமுதாய கருத்து பேசுங்க.
இல்ல இல்ல அரசியல் கருத்துக்குள்ள வரல. இல்ல இல்ல, அதாவது ஏன் சுட்டி காட்டுறேன்ற சொல்றேன். எனக்கு கட்சி முக்கியமா ஜாதி முக்கியமான்னு கேட்டா இருங்க இருங்க குறுக்கிறாதீங்க, சொல்லிடுறேன்.
நைனா அவர் சொல்றீங்க ஒரு நிமிஷம்.
அதுக்கு அங்கிட்டு உங்க கருத்தை சொல்லுங்க.
8:30.
கட்சி முக்கியமா ஜாதி முக்கியமான்னு கேட்டா நான் வந்து ஜாதி தான் முக்கியம்ட்டு முதல்ல வந்து நிற்பேன். ஏன்னா அந்த விஷயத்தை பொறுத்த வரைக்கும் நான் வந்து அதுல வந்து விட்டு கொடுக்க மாட்டேன். நான் அதுல வந்து அது மாதிரி நம்மளுடைய இப்ப வந்து விஜயகாந்துக்கு அவர் நம்ம இனத்தை சார்ந்தவர் அப்படின்னா அவரோட நினைவு நாள் வருது அப்படின்னா அதுல எத்தனை பேர் நம்ம பிஜேபியில இருந்தாலும் சரி, திமுக இருந்தாலும் சரி, அண்ணா திமுக இருந்தாலும் நம்ம போய் மரியாதை செலுத்தணும்ன்றதுதான் இருக்கு. நம்ம உடனே தேமுதிக உடைய உறுப்பினர் ஆயிட மாட்டோங்கிறதுல இருக்கு. ஏன்னா நம் பிறப்பால நம்ம இனத்தை சார்ந்த ஒருவர் வந்து இன்னைக்கு பேரும் புகழுமா ஒரு தான தர்ம காரியங்கள் பண்ணி ஒரு புண்ணியானா ஆனா மறைஞ்சு இருக்கிறார். அவருக்கு நம்ம இறுதி அஞ்சலியை செலுத்தணுங்கிறது இது மாதிரியான கருத்துக்களை வைக்கிறது. ஏன்னா நம்ம மன்னர் விழாவுக்கும் கட்டபொம்மன் தியாகி கட்டபொம்மனுக்கும் நம்ம ஜாதி வித்தியாசங்கள் உட்பிரிவு பார்க்காம மாலை மரியாதை போடுறோம். அது மாதிரி எதிர்காலத்துல வந்து எல்லா விஷயங்களையும் ஒற்றுமை கூடணும். ரெண்டாவது, கல்வி நிறுவனங்களை பொறுத்த வரைக்கும் ஒரு கல்வி நிறுவனத்துக்கு தொங்கிக்கிட்டு நம்ம உட்கார்ந்துருக்க கூடாது. பல கல்வி நிறுவனங்கள் நம்ம வந்து நம்மளுடைய நாயுடு சமுதாய மக்கள் கல்வி நிறுவனங்கள் மருத்துவ கல்லூரியாக, மெட்ரிகுலேஷன் ஸ்கூலாக, இன்டர்நேஷனல் ஸ்கூலாக வந்து நம்மளுடைய நாயுடு இனத்தின் பெயரால வந்து அமையணும். அதுக்கு வந்து நம்மளுடைய எல்லாருமே ஒற்றுமை தான் ரொம்ப முக்கியம். அது செய்யறதுக்கு என்னென்ன இது இருக்கோ அது சார்ந்த விஷயங்களை பேசினா நம்ம சமுதாயம் பலமா இருக்குங்கிறத என்னுடைய கருத்தை தெரிவிச்சு வாய்ப்பு கொடுத்த அனைத்து நம்முடைய சமுதாய மக்கள் அனைவருக்கும் நன்றியினை தெரிவித்துக் கொள்கின்றேன். நன்றி நைனா.
நைனா கலந்து கொண்டு சிறப்பான உரை நிகழ்த்திய கருணாநிதி நைனா அவர்களுக்கு மனமார்ந்த நன்றி நைனா.
நன்றி,
கருணாநிதி
ஏன்னா அந்த வேட்ட மணினா பேச வந்தாங்க, லைன்ல உள்ள இருந்தாப்புல வேட்ட மணினா வந்து
இருங்க. கருணாநிதி நைனாவுக்கு நான் விளக்கம் கூறேன்.
சொல்லுங்க சுந்தரமூர்த்தி சொல்லுங்க.
இப்ப மதுரை மாவட்டம்னா மதுரை மாவட்டத்துல எத்தனை ஒன்றியம் இருக்கு, அந்த எத்தனை ஒன்றியத்திலையும் எத்தனை கிராமங்கள் இருக்கு, அந்த கிராமங்கள்ல நம்மளுடைய கொடி கண்டிப்பாக இருக்கணும், போர்டு கண்டிப்பாக இருக்கணும். நம்ம சமுதாயத்தை அனுசரிச்சு எல்லாம் ரெடியா தலைவர், செயலாளர், பொருளாளர் என்று எடுத்து அந்தந்த சமுதாயத்துல இருப்பாங்க. தலைவர், செயலாளர், பொருளாளர்னு அவங்களா ஒரு அமைப்பு வச்சுக்கிட்டு உள்ள இருப்பாங்க. அவங்கள வந்து என்கரேஜ் பண்ணி கொடி, அந்த போர்டு எல்லாம் ரெடி பண்ணி வச்சுட்டு அண்ணன் வந்து கொடியேற்ற எல்லாம் இவ்வளவு செட்டப் பண்ணினால் மட்டுமே திருமாவளவன் மாதிரி கட்சியை கொண்டு போக முடியும்.
அது உண்மைதான்.
அது கண்டிப்பா நடக்கும்.
அந்த அளவுக்கு இல்ல, உண்மைதான் நீங்க சொல்றது. அந்த அளவுக்கு நம்மள்ட்ட பலம் இருக்குது. ஆனா செயல்பாடுகள்ல வந்து இளைஞர்கள் நம்ம வந்து ஒருமித்த கருத்தா இருக்கணும்.
சார்
அவ்வளவுதான் என்னோட அடிப்படை கருத்து.
கொச்சான் மிக முக்கியமான.